மக்களே, உங்கள் HEARTTOUCH சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, திலகர் டெக்ஸ்டைல் ஜவுளி கடையில் இன்னைக்கு இந்த சேரீ செக்ஷனில் வேலைக்கு ஆள் வரல. அதனால் இந்த செக்ஷனில் நான் தான் சேல்ஸ் பண்ண போகிறேன். கஸ்டமர்கிட்ட எப்படி சேல்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட லைவாக காட்டுறது தான் இந்த வீடியோ. எங்கிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குங்கிறதே அந்த கஸ்டமர்கிட்ட காமிக்கல. அந்த வீடியோவை பாருங்கள். அதில் பார்த்துட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் என்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதை உங்களுக்கு வீடு தேடி வர அளவுக்கு கொரியர் சேஃபாக உங்களுக்கு அனுப்பி விட்றேன் மக்களே. ஓகே,
சாரி பார்க்கணுமா?
என்ன மாதிரிக்கா பூனம் ஃபேன்சி காட்டன் இருக்குது. இப்போ சம்மர் கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு, பார்க்கிங்களா?
காட்டன் சாரி இருக்கா?
காட்டன் இருக்குமா பாருங்கள்.
காட்டன்.
எங்கிட்ட வந்து இப்போ சம்மருக்கு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த மாதிரி காட்டன்ஸ்லாம் வந்திருக்கு. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்லாம் வந்திருக்கு. உங்களுக்கு டார்க் லைட் ஷேடு எல்லாமே வந்திருக்குது. எங்கிட்ட இதோட ரேட்லாம் உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்லியிருந்தேன் மேடம். அதாவது 235 ரூபா இதெல்லாம் போட்டிருக்கேன். ஆவரேஜாக இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே எங்கிட்ட 3 சாரீ நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் எடுத்துக்கலாம். 3 சாரீ எடுத்தீங்கன்னா 599 மட்டும்தான். 3 சாரீ இது சம்மருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு இந்த design dark shade light shade எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க மேடம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு எங்கிட்ட. அதுபோக உங்களுக்கு டார்க் ஷேடு வேணாலும் இந்த பாருங்கள், டார்க் ஷேடு சூப்பராக இருக்கும் மேடம். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு இதில் எதனாலும் கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன் எடுத்து போடுறேன். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் பாருங்கள். எங்கிட்ட வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குஞ்சானா வச்சு சூப்பராக கிராண்டாக கொடுத்துருவாங்க. ப்ளவுஸ் வந்து இந்த ப்ளைனில் இருக்கும் உங்களுக்கு. ப்ளைன் ப்ளவுஸ் இது. உங்களுக்கு எது பிடிக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் இது வந்து சம்மர் கலெக்ஷன். சம்மர் சாரீஸ்லாம் நீங்கள் பாருங்கள். அடுத்து வந்து உங்களுக்கு வேறு உங்களுக்கு வெட்டிங் சில்க் எந்த மாதிரி வேணும்னு கேளுங்க. அந்த மாதிரி சாஃப்ட் சில்க் எல்லா ஐட்டமே எங்கிட்ட இருக்குது. சரியா?
இந்த சாரியை தவிர்த்து வேறு எந்த சாரி காட்டன் சாரீஸ் வேணும்னா இருக்குமா?
காட்டன் வந்து இது வந்து ஆஃபர் சாரி மேடம். இது போக மற்றதுக்கு ஆஃபர் இல்லாமல் 10% டிஸ்கவுண்ட் கொடுப்போம். அந்த டிஸ்கவுண்ட் சாரீஸை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஐடியா காட்டுறேன் பாருங்கள்.
அங்கே லைன் ரெடி ஆகிட்டு அந்த பெட்டை தூக்கி அங்கே மாட்டி விட்டுருவோம்.
பாருங்கள் மேடம், இதெல்லாம் எங்கிட்ட வந்து சூப்பராக இருக்கும். இது எதனால் உங்களுக்கு இந்த ரேட்டை பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு 400 ரூபா ரேஞ்சு கிட்ட தான் இருக்கும். உங்களுக்கு 290 ரூபா தான். எதனால் 290 ரூபானா, இதில் வந்து உங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக காப்பர் நூல் இது மாதிரி பார்டரில் வச்சு அழகாக குஞ்சா வச்சு அதுக்கு நீட்டாக ஒரு ப்ளவுஸை உள்ளே கொடுத்துருப்பாங்க மேடம். சூப்பராக இருக்கும். ப்ளைன் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்கும் இதோட ப்ளவுஸு. மெட்டீரியலை பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
கொச கொசன்னு கொச கொசன்னு இருக்குமா இல்லை சாஃப்டாக இருக்குமா?
இல்லை மேடம், இது வந்து கொச கொசன்னு ஆகாது. இது வந்து உங்களுக்கு 80-20 போனாங்க. 80% காட்டன், 20% மிக்சிங். எதனாலனா நீங்கள் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அயனிங் இல்லாமல் கூட இதை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு அந்த ஸ்டஃப்பும் நல்லா இருக்கும், சுருங்காது நீங்கள் என்ன பண்ணாலும். அதுக்காக இது கலர்ஃபுல்லாக ஒவ்வொன்றும் அட்ராக்டிவான கலர்ஸ்லாம் இருக்கும். நல்லா எல்லாருக்குமே இது எல்லா ஏஜில் உள்ளவங்களுக்கும் இது காமனாக கட்டக்கூடிய கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் ஒரு அதிகபட்சம் டிசைன் பார்த்தா ஒரு 30-40 டிசைன் எங்கிட்ட இருக்குது. இது வந்து உங்களுக்கு சாம்பிள். இதில் எதுவும் பிடிச்சிருந்தா எடுத்து வைங்க, நான் உங்களுக்கு டிசைன்ஸாக தனியாக சொல்கிறேன். வேறு அடுத்தடுத்த கலெக்ஷன் காட்டுறேன். ஓகே மேடம், அந்த காம்போ ஆஃபர் எது வேணுமா மேடம்?
சார் மாடல் இருக்குமா?
காம்போ ஆஃபரில் கலர்ஸ் இல்லை சார் இருக்கா?
கலர்ஸ் நிறையா இருக்கு மேடம். பாருங்கள், எங்கள் கடையில் காம்போனாலே திலகர் டெக்ஸ்டைல் எப்பவும் பெஸ்ட்டான ரேட்டில் கொடுப்போம். காம்போவில் எங்கிட்ட கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும்.
மூணு சாரி 599 ரூபாயா?
ஆமாம், 3 சேலை 599 ரூபா. என்னோடய ஆப்ஷன் ஒன்று சொல்லலாமா, கேட்டுக்கிறீங்களா?
சிங்கிளாக எடுத்தால் என்ன ரேட்டு?
உங்களுக்கு இந்த ரெண்டு கலரில் எது பிடிக்கும் சொல்லுங்கள். எல்லாம் மிக்சிங்காக எடுத்தால் உங்களுக்கு ஒரு வெரைட்டிஸாக இருக்கும் கட்டுறதுக்கு, அதுக்காக சொல்கிறேன். இது ஒன்று ஓகே. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட் டிசைனு. இந்த மாதிரி ஒரு டிசைனு. இந்த மாதிரி இது ஒரு மூணு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரி ஆகிட்டா நீங்கள் கட்டினாலும் வேறு வேறு டிசைன்ஸ் கட்டின மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இதில் எதுவும் இந்த மூணு காம்போ பிடிச்சுன்னா தனியாக வைங்க. சரியா மேடம்?
சரி, இந்த மூணு இருக்கட்டும்.
Okay, thank you. அதுக்கு அடுத்து உங்களுக்கு இந்த சாஃப்ட் சில்க் இந்த மாதிரி எது வேணுமா?
பார்த்து.
சாஃப்ட் சில்க்லாம் எங்கள் கடையில் ரொம்ப சூப்பராக சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது மேடம். பாருங்கள், அதாவது சாஃப்ட் சில்க் வந்து மற்ற கடையில் என்ன ரேட்டோ, ஆனால் எங்கள் திலகர் டெக்ஸ்டைல் ஜவுளி கடையில் மட்டும் சாஃப்ட் சில்க் அடிச்சுக்கிறே முடியாது மேடம். பாருங்கள், எங்களுடைய சாஃப்ட் சில்க் வந்து எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து மொத்தம் ஒரு 150 டிசைன்ஸ் இருக்குது. 785க்குலாம் யாரும் உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கொடுக்க மாட்டாங்க. பாருங்கள், பியூர் சாஃப்ட் சில்க்கு 785 ருபீஸ் தான். வெளியே இது 950 ரூபா, 1000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். நீங்களே ஏதாவது ஒரு கடையில் போயிருப்பீங்கள்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கடையில் எவ்வளோ பார்த்தேன்னு சொல்லுங்கள். கடை பேர் சொல்லாதீங்க மேடம். நீங்கள் எவ்வளோ பார்த்துருக்கீங்க மற்ற கடையில்?
1000 ரூபா, 1200 அந்த மாதிரி
பார்த்துருக்கீங்க. நம்ம கடையில் உங்களுக்கு ரேட்டு பெஸ்ட்டாக இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குது. அதான் தேவை. நம்ம திலகர் சில்க்னாலே ரேட்டில் வந்து எப்போவுமே காம்படிட்டிவான கடை. எங்கள் தூத்துக்குடியில் திலகர் சில்க் ரேட்டை யாரும் உடைக்கிறதுக்கு கடையே கிடையாது. நீங்கள் எந்த ஒரு கடையில் எடுத்துக்கோங்க, டிசைன்ஸை பாருங்கள் madam. Super super collections, super super designs ஒவ்வொன்றும் எடுத்து போடுறேன். அழகாக இருக்கும் மேடம். பாருங்கள், வெயிட்டை பாருங்கள். இதை பாருங்க மேடம். ஏன் இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கா? இதை தூக்கி பாருங்கள். இது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிங்க?
1500 அந்த மாதிரி.
1500 ரூபா இருக்குங்க. நம்ம திலகர் டெக்ஸ்டைல் ரேட்டை காமிக்கிறேன் மக்களே. பாருங்கள் மக்களே, உங்களுக்கும் சேர்த்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ காப்பர் டிசைன்ஸ் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ சூப்பரான டிசைனை உங்களுக்கு எவ்வளோ அழகாக நாங்கள் ரேட்டை பாருங்கள். 700 ருபீஸ். 1500 ரூபா சொன்னீங்க. எங்கள் திலகர் டெக்ஸ்டைலில் 700 ருபீஸ் இவ்வளோ வெயிட்டான காப்பர் பியூர் சில்க் காட்டன் சில்கை நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து எங்கள் திலகர் சில்கில் எதனால் இந்த ரேட்டு கொடுக்கணும், உற்பத்தி மில்லுலேருந்தே நாங்கள் டேரெக்டாக வாங்குறோம்.
இதில் வேறு கலர்ஸ் இருக்காண்ணா?
டேரெக்டாக வாங்கினா மட்டுமே இந்த ரேட்டு கொடுக்க முடியும் மக்களே. அதை வந்து நாங்கள் ரேட்டு எங்கள் கடையில் பெஸ்ட்டாக இருக்கிறதுனால தான் மக்கள் வாடிக்கையாளர்கள் எங்கள்கிட்ட ரெகுலராகவே வாங்கிட்டு இருக்காங்க. திலகர் சில்க்னாலே ரேட்டு சீப்புங்கிற ஒரு நேம் எடுத்து நாங்கள் வச்சுருக்கோம் தூத்துக்குடியில். அந்த பேரை உடைக்கிறதுக்கு தூத்துக்குடியில் இன்ன வரைக்கும் ஒரு கடையும் கிடையாது. வேறு கலர்ஸ் காமிக்கிறேன் மேடம், பாருங்கள், நிதானமாக பாருங்கள்.
காப்பர் பட்டு அந்த மாதிரி இருக்கா?
இருக்கு மேடம். அது இல்லாமல் நம்ம கடையில் இல்லவே இல்லை. இப்போ அதுலேயே எல்லாரும் வித்தியாசமாக வச்சுருப்பாங்க. நம்ம காப்பர்லேயே இப்போ உள்ள செப்பரேட் ப்ளவுஸோட ஒரு ஐட்டம் வந்திருக்கு, காமிக்கிறேன் உங்களுக்கு. என்ன யாரும் காமிச்சிருக்க மாட்டாங்க. சூப்பர் ஐட்டம். இங்க பாருங்க எப்படி இருக்கு மேடம், பாருங்க மேடம். இதுவே நான் உங்களுக்கு ரேட் சொல்லலை, பட் இதோட ரேட் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே சொல்லிக்கோங்க, பார்த்துக்கோங்க. தனி separate blouse, full and full copper, full and full work, இவ்வளோ கிராண்டாக உள்ளது. எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிங்க?
800 இருக்குமாண்ணா?
800 ரூபாயா? நம்ம திலகர் டெக்ஸ்டைலில் 560 ரூபா. பாருங்க மக்களே, இந்த அழகான காப்பர் ப்ளவுஸோட சேர்த்து 560 ரூபாய்க்கு ஒரு சூப்பர் பட்டு கொடுக்கும் மக்களே. பாருங்க, எங்கள் திலகர் டெக்ஸ்டைல் வந்து டைரக்ட் கொள்முதல், வேற இடைத்தரகர் யாருமே கிடையாது. டைரக்ட்ங்கிறனால இந்த ரேட்டு.
இதில் வேறு கலர்ஸ் இருக்காண்ணா?
வேற கலர்ஸ் இருக்கு மேடம். கலர்ஸ் வந்து இதில் உங்களுக்கு 15 கலர் எங்கிட்ட உண்டு. கலர்ஸை பாருங்க, பாருங்க மக்களே, பாருங்கக்கா, பாருங்க. உங்களுக்கு கலர்ஸ்லாம் உங்களுக்குலாம் அட்ராக்டிவான கலர். இந்த கலரை பாருங்க, எவ்வளோ பார்த்தோன்னே பிடிக்கும். காமன் ப்ளவுஸ் தான். இந்த பார்டருக்கு ஏத்தாப்புல காப்பருக்கு ஏத்தாப்புல கொடுத்துருக்காங்க. Violet, pink, green, Ramar green, இப்படி பக்காவான கலர்ஸ்லாம் இருக்கு மக்களே. பாருங்க மேடம், நீங்கள் பாருங்க, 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 இவ்வளோ அருமையான கலரு.
இந்த கலர் நல்லா இருக்கே.
கலராக உள்ளவங்க புதுநரம் எல்லாருக்குமே எடுக்கக்கூடிய டிசைன்ஸு. நம்ம திலகர் டெக்ஸ்டைல் கடையை ரேட்டை உடச்சிக்கிற தூத்துக்குடியில் இப்போ வரைக்கும் ஒரு கடை கிடையாது மக்களே. பாருங்க, இது ஒன்று இருக்குமாக்கா?
சரி, இந்த சாரி ஒன்று இருக்கட்டும்ண்ணா.
சூப்பர்க்கா, சூப்பர். உங்களுக்கு வேற என்ன மாதிரிக்கா வேணும்?
வேறு பட்டு அந்த மாதிரி இருக்கா?
பட்டுக்கா, பட்டு இருக்குக்கா. ஒரு நிமிஷம் அக்கா. அடுத்து நீங்கள் கேட்ட டிசைன்லேயே இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று இருக்குது பாருங்க. பட்டுலேயே இந்த மாதிரி ஆரி ஒர்க் வச்சு வந்துடுது. இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணணும் பட்டு சேலைக்கு அப்படின்னால வெளியே 900 ரூபா 1000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. ஆனால் கஸ்டமருக்கு அந்த கஷ்டமே கொடுக்கக்கூடாதுன்னு திலகர் டெக்ஸ்டைலு சூப்பராக ஆரி ஒர்க் வச்சு ப்ளவுஸ் செப்பரேட் ப்ளவுஸாக ஒரு பட்டு சேலைக்கு கொடுக்குறோம். இது எவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்குன்னு பாருங்க மக்களே. பாருங்கள், இவ்வளோ அழகாக கைக்கு இவ்வளோ கிராண்டாக ஒர்க்கு. இந்த ப்ளவுஸில் உள்ள ஒர்க்கு அப்படியே இல்லை டிசைன் கைக்கு வந்துடும், உடம்புக்கு இருக்கும், ரொம்ப கிராண்டாக இருக்கும் இந்த சாரியை கட்டையிலேயே. இது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிங்கக்கா நீங்கள்? மற்ற கடையில்
1100 ரூபா, 1200 ரூபா அந்த மாதிரி இருக்கும்.
1100 ரூபா இருக்குங்களா? நம்ம திலகர் டெக்ஸ்டைல் ரேட்டை பாருங்கள் மக்களே. பாருங்கள், திலகர் டெக்ஸ்டைல் ரேட்டை பாருங்கள், எவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். 880 ரூபா. ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு 900 ரூபா போடுறாங்க. நாங்கள் பட்டுச்சேலையோடு சேர்த்து 880 ரூபாய்க்கு கொடுக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது. பேக்கிங்கை பாருங்கள், நீங்கள் கூப்பிட்டு கொண்டு போகிறதுக்கு கேரி பேக் மாதிரி அழகாக சூப்பராக ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. சூப்பர் பக்கா குவாலிட்டியான ஃபினிஷிங்கில் இருக்குது. இதே மாதிரி கலர்ஸ் ஒரு 10 கலர் பாருங்கள்.
இதில் கலர்ஸ் இருக்காண்ணா?
கலர் பாருங்க சார், பாருங்கள், உங்களுக்கு கலர் காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்கள். பிங்க் ஷேடு, இது பிங்க் ஷேடு. அடுத்து வயலட் ப்ளூ அப்படின்னு பாருங்க. மாம்பழ கலரு. கலர்ஸை பாருங்கக்கா, கலரை பாருங்கள். உங்களுக்காக நான் கலரெல்லாம் எடுத்து வைக்கேன். உங்களுக்கு டிசைனை பாருங்கக்கா, எவ்வளோ அருமையான டிசைன். எங்கள் திலகர் டெக்ஸ்டைலில் அல்டிமேட்டான டிசைன்ஸில் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறது தான் எங்களுடைய இது.
சரி, இந்த கலர் இருக்கட்டும்ண்ணா.
இருக்கணுமாக்கா? சூப்பர் சூப்பர்.
இந்த கலர்
வேறு என்ன மாதிரிக்கா வேணும்? சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேறு எதுவும் வேணுமாக்கா? ரேட்டு ஆஃபர்லலாம் நிறைய ப்ராடக்ட் இருக்குது பாருங்கள். எந்த இதுக்காக வேணும்?
இந்த இருக்கு.
அந்த இதா? ஓகே. ம் ம் இந்த இதெல்லாம் பாருங்கக்கா. இதெல்லாம் இப்போ ரேட்டு கம்மி தான் எங்கள் கடையில்.
வேறு ஃபேன்சி சாரீலாம் ஆஃபர் போட்டிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், ஃபேன்சி எங்கள் கடையில் வித்தியாசமான ஆஃபர் இருக்குது. எங்கள் கடையில் உள்ள ஃபேன்சி சாரி ரேட்டு வேறு யாராலையும் கொடுக்க முடியாது எங்கிட்ட.
அக்கா, இதெல்லாம் ஃபேன்சி சாரி. எங்கிட்ட ஃபேன்சி சாரி இருக்கான்னு கேட்டீங்க. எங்கிட்ட ஃபேன்சி சாரி ஆஃபர் சொல்கிறேன் பாருங்கக்கா.
ஆமாம்.
இது மற்ற இடத்துல நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்கன்னா தெரியாது. இது full 6 metre work, full and full heavy work. Heavy ஒர்க்கில் என்ன ரேட்டுன்னு பாருங்க. ஒரு பீஸோட விலையை பாருங்க, 1265 ரூபா போட்டிருக்கு பாருங்கக்கா. ரேட்டை பக்கத்தில் பாருங்க, நல்லா பாருங்க. 1265 ரூபா இந்த ரேட்டை நாங்கள் போட்டிருக்கோம். இந்த ரேட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு சேலை 1265 ரூபா. அடுத்து ஒரு சேலையை பாருங்கள், ரேட்டை பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு 1300. இந்த ரெண்டு சேலை நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த ரெண்டு சேலை சேர்த்து உங்களுக்கு வெறும் 1000 ரூபா. ஆவரேஜாக ரெண்டு சேலையோட மதிப்பு வந்து 1200 2500 ரூபா வருது. 2500 ரூபா சேலை வெறும் 1000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம் எங்கள் கடையில்.
அந்த சேலை காட்டுறதுக்கு முதல்ல இந்த சேலையை காட்டியிருந்தா கூட நான் இதை எடுத்துருப்பேன் இல்லையாண்ணா?
இல்லைக்கா, நீங்கள் ரைட்டு தான். இது அதை நீங்கள் எடுத்துட்டீங்க. பட் இது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர் போனஸ் தான். நீங்கள் வந்து இந்த ரேட்டுக்கு வந்து வேறு எங்கேயும் எடுக்க முடியாது. திலகர் டெக்ஸ்டைல் மட்டும் எப்போவுமே கஸ்டமருக்கான ரேட்டை பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் வாங்க. இன்றைக்கி இதை எடுத்தாலும்
சரி, இது இருக்கட்டும். நான் அடுத்த வாரம் வந்து எங்கள் அக்கா தங்கச்சியோட கூப்பிட்டு வந்து எடுத்துக்கிறேன். சரிங்களாண்ணா?
ஓகேக்கா, ஓகே, சந்தோஷம். நீங்கள் பார்த்ததே எனக்கு பெரிய திருப்தியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் இதை போய் 4 பேர்ட்ட நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ஃபேமிலி சர்க்கிள் சொல்லலை, அந்த கஸ்டமர்ஸ் எங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக எங்கள் கடைக்கு வர்ற கஸ்டமரை துணி எடுக்காட்டி கூட நாங்கள் கவலைப்பட மாட்டோம். எங்கள் கலெக்ஷனை பார்த்துட்டு திருப்தியாக நீங்கள் போனால் கூட போதும். ஏன்னா 4 பேர்ட்ட நீங்கள் சொல்கிற அளவுக்கு நாங்கள் நடந்துக்கிறோம்னு நினைக்கிறோம். ஓகே, எவ்வளோ?
கலெக்ஷன் எல்லாம் நல்லா சூப்பராக வச்சுருக்கீங்க. நான் அடுத்த வாரம் வந்து எடுத்துக்கிறேன். சரிங்களாண்ணா?
ஓகேக்கா, ஓகே, thank you, நன்றிக்கா. இதை பில் போட்டலாமாக்கா?
ஆ, போதும்.
ஓகே, thank you. Cut பண்ணி நீ மக்களே பாருங்கள், அந்த கஸ்டமர் இப்போ நம்ம ட்ரெஸ் எல்லாம் நல்லா ஹாப்பியாக எடுத்துகிட்டு பில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம திலகர் டெக்ஸ்டைலில் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தால் ஒன்று எடுக்கிறவங்க 4-5 ட்ரெஸ்ஸை எடுத்துருவாங்க. இதுதான் நம்ம திலகர் டெக்ஸ்டோட சில்கோட மெத்தடு. ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து நம்ம பண்ணுற பேச்சு ஸ்பீச்சு இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு 3 எடுக்க தோணுது. நம்ம ஆஃபர்ஸை அவங்களுக்கு பிடிக்க ரேட்டு கம்மியாக இருக்குது. இந்த ஒரு காரணத்துக்காக நம்ம கடையில் எடுக்காங்க. மேலும் துணி மற்றும் துணி ரகங்களை பற்றி அறிய உங்கள் HEARTTOUCH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.